நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
டோக்கியோவில் பிரதமர் அன்வார் தாய்லாந்து பிரதமர் ஸ்ரேத்தா தவிசினை சந்தித்தார். ஊடகவியலாளர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கின்றது. ஊலுத்திராம் காவல் நிலையத்தில் தாக்குதல் நடத்திய ஆடவரின் குடும்ப உறுப்பினர்கள் சொஸ்மாவின் கீழ் கைது. தாய்மொழி பள்ளிகளை தற்காத்து பேசிய அமைச்சர் ஃபட்லினா சிடேக், துணை அமைச்சர் ஓங்காவோ புகழாரம். 12 வயது மாணவி திரிஷாயினி முரளி கிருஷ்ணாவை காணவில்லை.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தாய்லாந்து பிரதமர் ஸ்ரெத்தா தவிசனை டோக்கியோவில் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் பல்வேறு துறைகளில் Malaysia தாய்லாந்து இடையிலான ஒத்துழைப்பு வாய்ப்புகள் குறித்து இருவரும் கலந்துரையாடியுள்ளனர்.
தானும் அன்வாரும் இவ்வாண்டு தொடக்கத்தில் ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னில் நடந்த சந்திப்பின் அடிப்படையில் நேற்று பயனுள்ள விவாதங்களை நடத்தியதாக தாய்லாந்து பிரதமர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தாய்லாந்து மற்றும் Malaysia இடையே இணைப்பை மேம்படுத்துவதற்கான சுங்க உள்கட்டமைப்பு குறித்து இரு தலைவர்களும் பேசியுள்ளனர். மேலும் பாலங்கள் மேம்பாட்டு திட்டம், ஹலால் வணிகத்தின் மூலம் பொருளாதாரத்தை வலுப்படுத்துதல், 6 நாடுகள் ஒரே இலக்கு மூலம் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துதல் ஆகியவை குறித்து விவாதங்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தாய்லாந்து பிரதமர் உறுதிப்படுத்தினார். இரு நாடுகளின் தொழில் மையத்திற்கான முன்முயற்சி மற்றும் விரிவாக்க வாய்ப்புகள் குறித்தும் இந்த சந்திப்பில் பேசப்பட்டுள்ளன.
கூச்சிங்கில் நாளை தொடங்கி 3 நாட்கள் நடைபெறும் 2024ஆம் ஆண்டு தேசிய ஊடகவியலாளர்கள் தினம் நாட்டிலுள்ள ஊடகவியலாளர்களுக்கு அரசாங்கம் நல்ல செய்திகளை அறிவிக்கும் என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார்.
மே 27ஆம் தேதி பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையில் நடைபெறும் ஹவானா நிகழ்ச்சியின் போது ஊடகவியலாளர்களுக்கு நல்ல செய்திகளை பிரதமர் அறிவிப்பார் என்றும் அவர் கூறினார். நாளை முதல் நடைபெறும் ஹவானா நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாகவும் சுமூகமாகவும் நடந்ததாகவும் ஃபாமி கூறினார். ஆசியான் நாடுகளைச் சேர்ந்த 6 ஊடக நிறுவனங்கள் உட்பட சர்வதேச ஊடகவியலாளர்களும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். நிலையான நெறிமுறைக்கேற்ப ஊடகவியலாளர்கள் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
உலுத்திராம் காவல் நிலையத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் மேற்கொண்ட ஆடவரின் குடும்ப உறுப்பினர்கள் சொஸ்மா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர்.
கடந்த வாரம் உலுத்திராம் காவல் நிலையத்தை தாக்கிய நபரின் குடும்பத்தை சேர்ந்த ஐவர் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று காவல்துறை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் தெரிவித்தார். அவர்களின் விளக்கமறியல் உத்தரவு இன்றுடன் முடிவடைந்ததை அடுத்து அவர்கள் ஐவரும் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளதை அவர் உறுதிப்படுத்தினார். கொலைக்கான தண்டனை சட்டத்தின் பிரிவு 302, துப்பாக்கி சட்டத்தின் பிரிவு 8 ஆகிய இரு குற்றவியல் சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு விசாரணை நடந்து வருவதாகவும் அவர் கூறினார்.
நாட்டிலுள்ள தாய்மொழி பள்ளிகளை தற்காத்து பேசிய கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக்கை கல்வி துணை அமைச்சர் ஒங்காவோ புகழாரம் சூட்டியுள்ளார்.
கல்வி அமைச்சராக அமைச்சர் ஃபட்லினா சிடேக் பதவி ஏற்றது முதல் தமிழ், சீன பள்ளிகளின் தேவைகள் தொடர்ந்து பூர்த்தி செய்யப்பட்டு வருகின்றன. அத்துடன் தாய்மொழி பள்ளிகளை அவர் தொடர்ந்து தற்காத்து வருவதாகவும் துணை அமைச்சர் வோங் கா வோ கூறினார். மேலும் Malaysia வில் உள்ள அனைத்து தாய்மொழி பள்ளிகளையும் ஒற்றுமை அரசாங்கம் தொடர்ந்து பயமின்றி தற்காத்து வருகின்றது. முன்னதாக 1996ஆம் ஆண்டின் கல்வி சட்டத்தின் கீழ் தாய்மொழி பள்ளிகள் தொடர்ந்து நாட்டில் நிலைநிறுத்தப்படும் என்றும் மார்ச் மாதம் ஃபட்லினா சிடேக் உறுதிப்படுத்தினார்.
12 வயது மாணவியான திரியாஷினி முரளிகிருஷ்ணாவை காணவில்லை என்று மூவார் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மூவார் காவல்துறை தரப்பு பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது.
மாணவி தொடர்பான விவரங்கள், தகவல்கள் ஏதேனும் கிடைத்தால் உடனே மூவார் காவல் நிலையத்திலோ அல்லது அருகில் உள்ள காவல் நிலையத்திலோ தகவல்கள் வழங்கலாம் என்று கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். முன்னதாக பிரத்யேக வகுப்பு முடித்து சம்பந்தப்பட்ட மாணவி வீட்டிற்கு வராத நிலையில் அவரது பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். தற்போது மூவார் காவல்துறையினர் திரிஷாயினியின் விவரங்களையும் புகைப்படங்களையும் வெளியிட்டு அவரை தேடி வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.